ஒரு தர்பூசணியானது நீள்வட்ட திண்ம வடிவில் உள்ளது. இந்த நீள்வட்ட திண்மத்தை பெற நெட்டச்சின் நீளம் 20 சென்டிமீட்டர், குற்றச்சின் நீளம் 10 சென்டிமீட்டர் கொண்ட நீள்வட்டத்தை நெட்டச்சை பொறுத்து சுழற்ற வேண்டும் எனில் தர்பூசணியின் கன அளவை தொகுதியிடலை பயன்படுத்தி காண்க. ஸோ நெட்டச்சு அப்படின்னா வந்து இதுதான் நெட்டச்சு. இதனோட நீளம் வந்து எனக்கு 20 சென்டிமீட்டர் அப்படிங்கிறனால இங்கே ஒரு 10, இங்கே ஒரு 10. குற்றச்சின் நீளம் வந்து என்னது 10 சென்டிமீட்டர் அப்படின்னா இந்த மொத்த டிஸ்டன்ஸ் வந்து 10, இது வந்து 5, இது வந்து 5. ஓகே, ஸோ இந்த திண்மத்தை பெற வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நெட்டச்சை, அதாவது நெட்டச்சை பொறுத்து சுழற்ற வேண்டும். அதாவது எக்ஸ் அச்சை பொறுத்து வந்து சுழற்றுறாங்க. இதான் வந்து நமக்கு நெட்டச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து நாம இந்த மாதிரி உள்ள ஒரு நீள்வட்டத்தினுடைய சமன்பாடை எழுதிக்கலாம் இங்க. ஸோ நெட்டச்சு அப்படின்னா என்னது 2a, அது வந்து என்னது 20, அதனால ஏ அப்படிங்கிறது என்னது 10. ஓகே, ஸோ குற்றச்சு அப்படிங்கிறது என்னது நமக்கு 2b, அது வந்து என்னது 10 அப்படிங்கிறதுனால பி அப்படிங்கிறது என்னது நமக்கு 5. ஸோ அப்போ நம்மளுக்கு தேவையான நீள்வட்டத்தின் சமன்பாடு என்னது நமக்கு x square by a square. Okay, so first formula எழுதிக்கலாம். Plus y square by b square is equal to 1, which implies x square by a square என்னது 100. Okay, plus y square by b square அப்படிங்கிறது 25 is equal to 1. So நமக்கு கன அளவுக்கு ஃபார்முலா என்னது? ஸோ இது வந்து என்னது ஒய்ஹெச்சை பொறுத்து வந்து நம்ம சுழற்றுறோம். ஸோ அதனால கன அளவு ஃபார்முலா என்னது pi integral a to b y square dx. Okay, so இப்போ வந்து என்னது நாம வந்து என்னது இதுல இருந்து ஒய் ஸ்கொயர் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ ஒய் ஸ்கொயர் தான் தேவை. ஸோ ஒய் ஸ்கொயர் பை 25 is equal to 1. இந்த எக்ஸ் ஸ்கொயர் எந்த பக்கம் வந்துடுறேன், மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 100. Okay, so y square is equal to இந்த 25ஆல் இதை பெருக்கிறேன் நான். ஸோ 25 மைனஸ் 25 பை 100 எக்ஸ் ஸ்கொயர். ஸோ இது 1, இது 4. ஸோ இப்போ வந்து என்னது கனஅளவு ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ பை இன்டெக்ரல் இங்கே வந்து என்ன வந்து என்னது நமக்கு மைனஸ் 10, இந்த எல்லை வந்து என்னது ப்ளஸ் 10. ஓகே, ஸோ ஏன்னா நமக்கு நெட்டச்சு நீளம் வந்து 20 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இது என்னது மைனஸ் 10, இது வந்து என்னது ப்ளஸ் 10, இங்கே வந்து என்னது 25 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 4. ஸோ இதுதான் நமக்கு தேவையான y square dx. So this is equal to pi பெருக்கல் 25 இன்டகிரேட் பண்ண என்னது 25x minus 1 by 4 X ஸ்கொயர்டை integrate பண்ண என்னது x cube by 3. Okay, integral minus 10 plus 10. So இப்போ நான் வந்து என்னது ஃபஸ்ட்டு அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். ஸோ பை பெருக்கல் 25 10 என்னது 250 மைனஸ் இங்கே வந்து என்னது 10 கியூப் அப்படிங்கிற என்னது 1000 டிவைடட் பை நமக்கு என்னது நாமூனா 12. Okay, minus lower limit apply பண்ணுறேன் நான். மைனஸ் இங்கே வந்து என்னது 25 பெருக்கல் மைனஸ் 10ங்கிறது என்னது minus 250. So minus minus plus 250. Okay, minus இது வந்து என்னது லோயர் லிமிட்டுக்குள்ள ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆக போகுது. ஆனால் வந்து என்னது நமக்கு இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. மைனஸ் 10 the whole cube அப்படிங்கும்போது என்னது மைனஸ் 1000. ஸோ மூணு மைனஸ்னால இது மைனஸ் தான். ஸோ மைனஸ் 1000 டிவைடட் பை 12. Okay, so நமக்கு இங்கே வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா என்னது முன்னாங்க 12, இங்கே வந்து என்னது 25 நாங்க 100. ஸோ 250. ஸோ இது வந்து என்னது 3 250. Okay, so this is equal to pi பெருக்கல். ஓகே, நமக்கு இங்கே 250 250 என்னது 500. ஓகே, மைனஸ் இங்கே என்னது 250 பை 3 250 பை 3, இதுவும் என்னது மைனஸ் 500 பை 3. ஸோ நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே பை, இங்கே 1500 மைனஸ் 500 டிவைடட் பை 3. ஸோ இதில் என்னது 1000 பை பை 3 அதுதான் கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு தேவையான கன அளவு is equal to 1000 pi divided by 3 கன அலகுகள். ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. இங்கே வந்து என்னது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால என்னது சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு எழுதிக்கலாம். ஒன்றுமே கொடுக்கலனா தான் நம்ம கன அலகுகள்னு போடணும். நமக்கு இங்கே நெட்டச்சு நீளம் வந்து சென்டிமீட்டர், குற்றச்சு நீளம் வந்து 10 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால கனல வந்து சென்டிமீட்டர் கியூப், அதாவது கன சென்டிமீட்டர். ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.